இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் திருப்பூர் மாவட்டம் பொங்கலூர் வேளாண் அறிவியல் நிலையத்தின் செயல்பாடுகள் குறித்து அந்நிலையத்தின் திட்ட ஒருங்கிணைப்பாளர் முனைவர் எம். இளையராஜன் அவர்கள் தரும் தகவல்கள்.
இந்த வேளாண்மை அறிவியல் நிலையம் என்பது 1/7/2019 ஆண்டு தொடங்கப்பட்டது. எனவே இது குழந்தை மாதிரி 3 வருடங்கள் தான் ஆகிறது. இது எதற்காக இந்த வேளாண்மை அறிவியல் நிலையம் ஆரம்பிக்கிறாங்கன்னா, இந்திய அளவில் நம்ம தமிழ்நாட்டில் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்துக்கு கீழே மொத்தம் 15 வேளாண்மை அறிவியல் நிலையங்கள் இருக்கிறது. இது 14வதாக ஆரம்பிக்கப்பட்டது. இந்த வேளாண்மை அறிவியல் நிலையத்துக்கு நிதி இந்திய வேளாண்மை ஆராய்ச்சி கழகத்தினால் அளிக்கப்படுகிறது. ஆனால் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்குகிறது. இதனுடைய வேளாண்மை அறிவியல் நிலையத்தோட முதல் நோக்கம் என்னவென்றால், இந்த மாவட்டத்தில் உள்ள விவசாய பெருங்குடி மக்களுக்கு ஆலோசனைகள் வழங்குவது, செயல் திட்டங்கள், அதாவது புதுசு புதுசாக ரகங்கள் வரும், தொழில்நுட்பங்கள் வரும். அந்த தொழில்நுட்பங்களை விவசாயிகளுக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய முக்கிய பணியை இங்கே செய்வதற்காக வந்திருக்கிறோம். இங்கே நாங்கள் மட்டும் தனியாக செய்யாமல் சகோதர துறைகளிலிருந்து வேளாண்மை அலுவலர், உதவி அலுவலர், இணை இயக்குனர், இந்த மாதிரி இவங்களோட இணைந்து எந்தெந்த பகுதியில் என்னென்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்து அந்த மாவட்டத்துக்கு ஏற்ற சூழ்நிலைக்கு ஏற்ப நாங்கள் அவங்களுக்கு அந்த பணியை ஆலோசனைகளாக இருக்கட்டும், ஒரு தொழில்நுட்பங்களை எடுத்து செல்வதாக இருந்தாலும், ஒரு ட்ரைனிங் கொடுக்குறது, அந்த மாதிரி இப்போ இது எல்லாமே நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். நாங்கள் இங்கே வேளாண்மை அறிவியல் நிலையத்துக்கு வர வச்சு அவங்களுக்கு செய்கிறோம். நாங்களே இப்போ ஒரு தென்னை மரத்தில் ஒரு பிரச்சனை வந்துருச்சு, பூச்சி வந்துருச்சு அப்படின்னா நாங்களே அவங்களோட சேர்ந்து போய் அதை பார்வையிட்டு அவங்களால முடியாத இதை நாங்களும், ஏன்னா அவங்க இந்த பணியிலே இருப்பாங்க, நாங்கள் பல்கலைக்கழகத்தோடு இணைந்திருப்போம். ஆராய்ச்சி இது எல்லாத்துலேயும் இருந்தனால புதுசு புதுசாக வர நோய்களுக்கு பூச்சிகளுக்கு என்ன நிவாரணம் கொடுக்கலாம் அப்படிங்கிறத அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து அதை செயல் விளக்கமும் காட்டிகிட்டு வருவோம். இந்த மாதிரி பணிகள் செய்கிறப்ப இந்த வயல்வெளி ஆய்வு, முதல்நிலை ஆய்வு திடல், இந்த மாதிரி இதெல்லாம் இது எப்படி எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு புதிய தொழில்நுட்பம் வந்ததுன்னா அதை நாங்கள் எங்கள் பண்ணையிலேயே அந்த இதை போட்டு காமிச்சு இங்கே வர விவசாயிகளுக்கு இங்கே பாருங்கள் இந்த மாதிரி போட்டால் நல்லா வருது அப்படின்னு அவங்களுக்கு காட்டணும். இது சரி, இதை ஒரு தொழில்நுட்பத்தை அங்கீகாரம் கொடுத்துட்டாங்க பல்கலைக்கழகத்தில் அப்படிங்கிறப்ப அதை விவசாயிகளுக்கு எப்படி கொண்டு சேர்க்குறதுனா, உதாரணத்துக்கு இந்த தென்னை டானிக் வச்சா காய் நிறையா வரும் அப்படிங்கிறப்ப அந்த தென்னை டானிக்கை வாங்கி கொண்டு போய் அவங்களுக்கு கொடுத்து அவங்க மரத்துக்கு வச்சு பாருங்கள் அப்படின்னு சொன்னோம்னா அவங்க உணர்ந்துருவாங்க. நம்ம என்ன தான் சொன்னாலும் அவங்க கேட்குறதுக்கும் நம்ம ஒரு நிறையா இந்த கிரவுண்ட்நட் ரிச்சு, மெய்ஸ் மேக்ஸிம் சொல்லி மக்காச்சோளம் மேக்ஸிமு, இந்த தென்னை டானிக்கு, இந்த மாதிரி ஒரு வளர்ச்சி ஊக்கிகள்லாம் நம்ம கொடுத்தோம்னா அவங்க வந்து அந்த பயிரோட வளர்ச்சி விளைச்சல் அதிகமாகிறத கண்கூடாக பார்ப்பாங்க. பார்த்தாங்கன்னா அதை அவங்க ஏற்றுப்பாங்க. இதுதான் இதோட நோக்கம். எங்களோட தலையாய பணி வந்து இந்த ஆய்வு திடல்களை போடுறது, வயல்வெளி திடல்கள்னு சொல்லிட்டு விவசாயிகளோட தோட்டத்திலே போய் போட்டு கொடுத்து இதை பாருங்கள் அப்படிம்போம். அவங்க போடுறதும் ஒரு பகுதியில் இருக்கும், நாங்கள் கொடுக்குற தொழில்நுட்பத்தை வச்சு இன்னொரு பகுதியில் பார்ப்பாங்க. அப்போ அவங்களுக்குள்ள ஒரு வித்தியாசம் நல்லா தெரியும். அப்போ அந்த தொழில்நுட்பம் வந்து மற்ற விவசாயிகளால் அதை ஏற்றுக்கொள்ளும். ஒரு சாதாரணமாக ஒரு தென்னை மரத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு மரம் வந்து ஒரு ஆண்டுக்கு வந்து 150 மரம், 150 காய் காய்க்கும். ஒரு ஹெக்டரில் பார்த்திங்கன்னா 150 மரம் இருக்கும். அப்போ ஒரு வருஷத்துக்கு 150 × 150னா இவ்வளோ காய் அந்த ஒரு ஹெக்டர் நிலம் வந்து கொடுக்குது. இதே 10 வருஷம் ஆன மரமாக இருக்கும், 20 வருஷம் ஆன மரம் இருக்கும், 30 வருஷம் ஆன மரம் இருக்கும். அப்போ அந்த 10 20 வருஷம் 30 வருஷம் வந்து அது வந்து நிலத்துலேருந்து எல்லாத்தையும் அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டே இருக்கிறப்ப அந்த ஒரு 20,000 காய் வந்துருச்சு, 30,000 காய் வந்துருச்சுன்னா அந்த 30,000 காய் எங்கேருந்து வந்ததுங்கிறத அவங்களுக்கு புரிஞ்சிக்கல. அப்போ அவங்களுக்கு நாங்கள் அதெல்லாம் விளக்கி இது எல்லாமே மண்ணுலேருந்து தான் வந்தது, அந்த மண் வந்து அச்சய பாத்திரம் இல்லை, நீங்கள் இவ்வளோ வெளியில் எடுத்துட்டீங்க, அதுக்கு நம்ம உள்ளே அதுக்கு வந்து தீனி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு நீங்கள் உரம் போடணும்னா அப்போ தான் அவங்க வந்து உணர்ந்து அதை ஏற்றுக்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ஒரு பயிற்சியை கொடுத்துட்டு அப்போ அதோடு இல்லாமல் மதிப்பு கூட்டுதல் எல்லாமே இன்றைக்கி வந்து விவசாயம் வேளாண்மை மட்டும் இல்லாமல் அது சார்ந்த தொழில்கள் இருக்குது. இப்போ எங்களோட நிலையத்தில் வந்து உணவு பதப்படுத்துதல்னு சொல்லிட்டு அதில் ஒரு பேராசிரியர் இருக்காங்க. அவங்கள வச்சு நாங்கள் என்ன பண்ணுறோம்னா இந்த தொழில் முனைவோர்கள் அவங்கள வந்து இந்த வேளாண் இடுபொருட்களை வச்சு, வேளாண் விளைபொருட்களை வச்சு அவங்களுக்கு வந்து இதை எப்படி மதிப்பு கூட்ட முடியும், மதிப்பு கூட்டினா எப்படி அவங்களுக்கு வரும். ஏன்னா நம்ம என்ன சொல்கிறோம்னா இன்றைக்கி வந்து 2 மடங்கு விளைச்சல், 3 மடங்கு வருமானம் அப்படின்னு சொல்கிறோம். எப்படி அதை வரும்? அப்போ அதில் வந்து ஒருங்கிணைந்த பண்ணைன்னு வரும். அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா அவங்க விவசாயிகளுக்கு தேவையான நிலத்துக்கு மட்டும் பயிர் பண்ணிவிட்டு மீதியை வந்து விட்டுருவாங்க, அவங்களுக்கு தேவையானது மட்டும் எடுத்துப்பாங்க. இன்றைக்கி அப்படி இல்லை. இன்றைக்கி வந்து எங்கெங்கெல்லாம் சத்து கந்து கிடைக்குதோ அதில் பண்ணுவாங்க, ஊடு பயிர் பண்ணுவாங்க, சைடில் இது போடுவாங்க, ஒரு போகத்தை இரு போகமாக்குவாங்க, இரு போகத்தை 3 போகமாக்குவாங்க. எப்படி இப்படிலாம் பண்ணி வருமானத்தை பெருக்கணுங்கிற இதில் வந்து அவங்களுக்கு நாங்கள் இதெல்லாம் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். அப்போ அப்படி பண்ணி கடைசியில் பார்த்திங்கன்னா இப்போ தக்காளி வந்து விவசாயிகள் எல்லாருமே வெங்காயம் போடுங்க, தக்காளி போடுங்க அப்படின்னம்னா எல்லோரும் சேர்ந்து ஒரே நேரத்தில் போடுறதுனால அவங்க விளைச்சல் விளைபொருளுக்கு வந்து விலை கிடைக்காம போயிடுது. இப்போ விலை கிடைக்கலங்கிற போது அந்த விலையை வந்து எப்படி பண்ணணும், அந்த பொருளை எப்படி பதப்படுத்தணும். இப்போ சில பொருள் கத்திரிக்காய் தக்காளிலாம் பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு மேலே இருக்க முடியாது. அதை பதப்படுத்தி அதை வந்து அடுத்த வாரத்துக்கு யூஸ் பண்ணுற மாதிரி அவங்களுக்கு வந்து மாற்றி கொடுத்தோம்னா அதை வச்சு அவங்க பண்ணுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் பார்த்திங்கன்னா தென்னை மரம் ஜாஸ்தியாக ஒரு 70,000 ஹெக்டேர் இருக்குது, வாழை மரம் இருக்குது, அது போக வந்து காய்கறி பயிர்கள் நிறையா பண்ணுறாங்க, மக்காச்சோளம் நிறையா இருக்குது, அப்புறம் இது சிறுதானியங்கள். இந்த ஆண்டை வந்து சிறுதானியங்கள் ஆண்டாக வந்து உலகமே வந்து அறிவிச்சிருக்காங்க. அப்போ வந்து சிறுதானியங்கள் இந்த ஏரியாவில் வந்து நிறைய விளைச்சல் பண்ணிகிட்டு இருந்தாங்க முன்னாடி, இப்போ திரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா தண்ணி இல்லாத இடத்துலையும் அது வந்து நல்லா வரும். இந்த சிறுதானியங்கள் வந்து ரொம்ப குறைஞ்சி போயிடுச்சு. இப்போ எப்படி வந்து மனிதர்கள் வந்து 50% பேர் ஆரோக்கியம் இல்லாமல் இருக்காங்க, அதுக்கு காரணம், முழு முதல் காரணம் எல்லாம் ஒரே வகையான உணவை சாப்பிட்றாங்க. அரிசி மட்டும்தான் சாப்பிட்றாங்க, வேறு எதுவுமே சாப்பிட்றதில்ல. அதனால தான் இந்த சிறுதானியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த ஆண்டை வந்து சிறுதானியங்களை ஆண்டாக கொண்டாந்து சிறுதானியங்களை விளைச்சல் பண்ணுறதுக்காக வேண்டி அரசாங்கம் நிறையா திட்டங்களை கொண்டு கொடுத்துருக்கு. அதெல்லாம் நாங்கள் விவசாயிகளுக்கு எடுத்து சொல்லி இந்த இது பண்ணுங்கள், இதுக்கு நல்லா விளைச்சல் கிடைக்கும். ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு கடைக்கு போனீங்கன்னா, மளிகை கடையாக இருக்கட்டும், டிபார்ட்மெண்ட் ஸ்டோராக இருக்கட்டும், அரிசி என்ன விலைன்னு பாருங்கள், வரகு என்ன விலை, திணை என்ன விலை, சாமை என்ன விலைன்னு பாருங்கள். அப்போ அந்த விலை இருந்து நிறையா கிடைக்கும்போது ஏன் இறங்கி விவசாயம் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அதை வந்து எடுத்து சொல்லி அதை மாதிரி பண்ணுறோம். ஃபார்மர்ஸ் ப்ரொடியூசர்ஸ் ஆர்கனைசேஷன், அதாவது விவசாயிகள் உற்பத்தியாளர்கள் ஒருங்கிணைத்து அவங்களுக்குள்ள ஒரு இதை வந்து கொண்டு போனான்னா தான் அவங்களுக்கு அந்த வந்து விலை கிடைக்கும். உதாரணத்துக்கு இந்த தென்னை மரத்தை எடுத்துக்கிட்டால் இந்த ஏரியாவில் வந்து தென்னை மரம் ரொம்ப அதிகம். அந்த மாவட்டத்தில், திருப்பூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 6 மாதத்துக்கு 5-5000 ஹெக்டர் வந்து அதிகமாக அது உற்பத்தி பண்ணுறது. அதாவது விளைநிலத்தை வந்து அவங்க அதிகப்படுத்திக்கிட்டே போகிறாங்க. ஆனால் எவ்வளோ தான் அதிகப்படுத்திக்கிட்டே போனாலும் விவசாயிகள் விற்கிற தேங்காயோட விலை வந்து பார்த்திங்கன்னா 10 ரூபாய்க்கு மேலே போகிறதில்ல. ஆனால் மக்கள் போய் கடையில் வாங்கினோம்னா 20 ரூபாய்க்கு குறைஞ்சி கிடைக்கிறதில்ல. இப்போ இது எங்கே போகுது? அப்போ அவங்களுக்குள்ள ஒரு உழவர் உழைப்பாளர் ஒருங்கிணைப்பு குழு இருந்ததுன்னா அந்த குழு மூலமாக அதை அவங்க வந்து விற்பனை பண்ணலாம், அவங்களுக்கு அதிக வருமானம் கிடைக்கும். இடைத்தரகர்கள் வந்து அடிபட்டு போவாங்க. இந்த மாதிரி பண்ணலாம். இப்போ தேங்காய் இருக்குது. அதே மாதிரி லோகநாயகின்னு ஒரு அம்மா இருக்காங்க. அவங்க வந்து இந்த பதப்படுத்துதல் துறையில் வந்துட்டு மதிப்பு கூட்டி அதை விற்பனை பண்ணுறாங்க. எப்படி பண்ணுறாங்கன்னா, அந்த வாழையை வந்து பூ மாதிரி திருவி எடுத்துகிட்டு அதை வந்து சோலார் ட்ரையரை வச்சு ட்ரை பண்ணி அதை பவுட்ரு மாதிரி வச்சுக்கிறாங்க. இப்போ நம்ம சமையலுக்கு பயன்படுத்தும் போது கடுகு, மிளகு, இந்த மாதிரி சீரகம் இது மாதிரி பண்ணுறது வாழை பூவையும் வந்து தனியாக வச்சுக்கிறாங்க. ஸோ அது வந்து எப்போவுமே எப்போ வேணாலும் சேல் பண்ணலாம். இப்போ இந்த மாதிரி பண்ணுறப்ப நீங்கள் இப்போ ஒரு தேங்காயை வந்து 10 ரூபாய்க்கு விற்கிறீங்கன்னா அந்த பொருளை வந்து 30 ரூபாய்க்கு விற்கலாம். இது மாதிரி நாங்கள் வந்து ஒவ்வொரு ஒரு வருஷம் பூரா கேலண்டர் ஆஃப் ஆப்ரேஷன் சொல்லுவாங்க. அதாவது இது போட்டு வச்சுக்கிட்டு ஒரு மாதத்தில் 4-5 ட்ரைனிங் கொடுக்கணும். இங்கே கூப்பிட்டு ஆஃப் கேம்பஸ் ஆன் கேம்பஸ்ன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அவங்க விவசாயிகளை இங்கேயே கூப்பிட்டு வந்து இந்த மாதிரி மண் தின விழா, உழவர் தின விழா, இல்லை யாருக்காவது ட்ரைனிங் கொடுக்குறது, 2 நாள் ட்ரைனிங்கு, எப்படி தேன் பூச்சி வளர்க்குறது, எப்படி மஷ்ரூம் காளான் வளர்க்குறது எப்படி, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு அடிஷ்னல் வருமானம் கொடுக்கும். இப்போ தென்னை மரமே போட்டிருக்காங்கன்னா போட்டு இப்போ சும்மா இருக்கக்கூடாது. தென்னை மரத்துக்கு நடுவில் ஊடு பயிராக வந்து வாழை மரத்தை போடலாம். அந்த இது மிளகு இருக்குது, அதை வந்து மரத்தில் அடி மரத்தில் சுற்றி விடலாம், அது பாட்டுக்கு வளர்ந்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம அப்படி பார்க்குறப்ப தான் நம்ம வந்து அவங்க விவசாயிகளுக்கு மேலும் மேலும் ஒரு வருமானத்தை கொடுத்தோம்னா அவங்க நம்ம மேலே ஒரு நம்பிக்கை வச்சுட்டு வந்துடுறாங்க. வந்துட்டு சார் எனக்கு இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை அப்படின்னு வந்து சொல்கிறப்ப நம்ம அவங்களுக்கு ஆலோசனைகளை வழங்குறோம், அவங்களோட விளைச்சல் வந்து அதிகமாகுது. இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கும்போது இதோட கூட சேர்ந்து எப்படி உணவு பதப்படுத்துதல், மதிப்பு கூட்டுதல் இது மாதிரி பண்ணுறோமோ அதே மாதிரி கால்நடைகளையும் நாங்கள் வந்து வச்சுருக்கோம். ஆடு நாங்கள் வந்து இந்த ஆடு வந்து ஒரு 25 ஆடு வச்சுருக்கோம். அந்த ஆட்டை வந்து நாங்கள் எப்படி நாங்கள் மேய்க்கிறோம், எப்படி வளர்க்குறோம், அவங்களும் வந்து பார்க்குறாங்க. இப்போ இந்த ஏரியா திருப்பூர் மாவட்டத்தில் காங்கேயம்ங்கிறது ரொம்ப ஃபேமஸ். காங்கேயம் காளை மாடு வந்து அந்த லோக்கல் பிரீடு 3 மாடு வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். இது எதுக்கு பண்ணுறோம்னா இங்கே வந்து நாங்கள் இயற்கை விவசாயம் பண்ண போகிறோம். இயற்கை விவசாயங்கிறது சுத்தமாக கெமிக்கலே இல்லாமல் உரமே இல்லாமல் இங்கே இருக்குது. அப்போ அதுக்கு வந்து மாட்டு எரு, சாணம் இது எல்லாமே தேவைப்படும். இதுக்காக வேண்டி நாங்கள் ஆடு வளர்த்துருக்கோம், மாடு வச்சுருக்கோம், கோழி கொட்டாரம், இது எல்லாத்தையும் வந்து பண்ணுறோம். இப்போ இதை எல்லாத்தையும் வச்சுட்டு ஒரு குறிப்பிட்ட ஏரியாவை வந்து இயற்கை விவசாயத்துக்குன்னு ஒதுக்கி வச்சுருக்கோம். அந்த விவசாயத்தை எப்படி வருதுன்னு அப்போ இதெல்லாம் நாங்கள் காட்டுறப்ப அந்த மாதிரி திடலுங்கிறப்ப விவசாயிகள் வந்து பார்த்தாங்கன்னா அவங்களும் அதுக்கு போவாங்க. சாதாரணமாக விவசாயிகள் வந்து இயற்கை விவசாயத்துக்கு போகிறதுக்கு பயப்படுறாங்கன்னா 2 வருஷத்துக்கு விளைச்சல் இருக்காது அப்படி அப்படிங்கிறாங்க. என்ன ஆயிடுச்சுன்னா அந்த நுண்ணுயிர்கள் வந்து வீணாக போயிடுச்சு. மண்புழு எந்த மண்ணில் இல்லையோ அந்த மண் வந்து சத்து இல்லைன்னு அர்த்தம். நுண்ணுயிர்கள் நம்ம கண்ணுக்கு தெரியாது, ஆனால் சின்ன பூச்சி கூட அதில் இல்லாமல் இருக்குன்னா நான் அவ்வளோ மருந்து அடித்து வச்சுருக்கோன்னு அர்த்தம். அதனால் மண் வளத்தை காக்கிறதுக்கு உலக மண் தின விழா கொண்டாடுறோம். மாதிரி திடலில் வச்சு என்ன பண்ணுறோம்னா இந்த மாதிரி ஆடு கோழி வளர்த்துறது, இந்த மாதிரி அசோலா வந்து வளர்த்தி அதை வந்து அசோலாங்கிறது என்னென்னா, அசோலா வந்து நல்ல ஒரு சத்துள்ள பொருள். அதை கொண்டு போய் நீங்கள் நெல் வயலுக்கோ இல்லை எந்த பயிருக்கோ போட்டாலும் அது வழியாக நைட்ரஜன் சத்து வந்து மண்ணுக்கு கிடைக்குது. அப்போ அதை நம்ம ஈஸியாக வந்து அது தானாக வளரக்கூடிய ஈரம் மட்டும் இருந்ததுன்னா போதும், தானாக வளரும். நீங்கள் வந்து வெர்மி பேக்கில் வச்சு எப்படி வெர்மி கம்போஸ்ட் நம்ம உற்பத்தி பண்ணுறோமோ, மண்புழு உரம் பண்ணுறோமோ, அது மாதிரி அசோலா அதில் போட்டு தண்ணி விட்டிங்கன்னா அது பாட்டுக்கு வந்து பரவிட்டு இருக்கும். அதை எடுத்து கலெக்ட் பண்ணி கொண்டு போய் நம்ம வயலில் போட்டோம்னா நல்ல சத்து. எப்படி அந்த காலத்தில் வந்து பில்லி பேசுகிற, அதாவது கொழிஞ்சியை கொண்டு போய் நெல் வயலில் போடுவாங்களோ அது மாதிரி இதை போட்டிங்கன்னா இதோட வந்து தழைச்சத்து மண்ணில் வந்து அதிகமாகும். இந்த மாதிரி நாங்கள் வந்து பண்ணி எல்லாத்தையும் இது பண்ணிவிட்டு ஒவ்வொரு வாரமும் போய் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இங்கே எங்கே ஆரம்பித்தோம் எங்கே முடிக்கிறோம் அப்படிங்கிற பார்த்தோம்னா, இந்த பல்கலைக்கழக இந்த கட்டடம் நிர்வாக கட்டடம் திறந்ததுக்கு பிறகு அங்கே வந்து விவசாயிகள் உள்ளே நுழையிறப்பே அவங்களுக்கு வந்து அந்த எக்ஸிபிஷன் ஸ்டால்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து எந்தெந்த பூச்சி, என்னென்ன நோய், எதுக்கு என்ன சிம்டம் இதெல்லாம் பார்ப்பாங்க. புதுசு புதுசாக எந்தெந்த தொழில்நுட்பம் வந்திருக்குது அதை பார்ப்பாங்க. அதுக்கடுத்து இப்போ ஒரு வெரைட்டின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாங்கள் சொல்லிடுவோம், பல்கலைக்கழகத்தில் சொல்லிடுவோம், அது விவசாயி போய் சென்றடைகிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். அது மாதிரி இல்லாமல் ஒரு மல்லிகைப்பூனா இது புதுசாக ஒரு மல்லிகைப்பூ வந்திருக்குது, நம்ம எல்லோரும் மல்லிகைப்பூனா வெள்ளையாக தான் இருக்கும்னு பார்ப்போம். அதில் வந்து ப்ளூ கலரில் காம்பு இருக்கும். இப்போ புதுசு புதுசாக ஏங்க ரகங்கள் வருதுன்னு கேட்டிங்கன்னா, புதுசு புதுசாக நோய் வருது. அப்போ அதுக்கு எதிர்ப்பு சக்தி கொடுக்குற மாதிரி அதையும் சேர்த்து புது ரகத்தை விட்றாங்க. இந்த மாவட்டத்துக்கு இதுதான் ஏற்றதாக இருக்கும், அப்போ இந்த மாவட்டத்துக்கு ஏற்றதாக இதை கொடுக்குறாங்க. இந்த மாதிரி தான் புதுசு புது புது ரகங்கள், புது தொழில்நுட்பங்கள் இது எல்லாத்தையும் சேர்த்து ஒருங்கிணைச்சு பக்கத்தில் இருக்கிற சகோதர துறையில் இருக்கிற நண்பர்கள் அவங்க வந்து வேளாண்மை இணையர்கள்லேருந்து கடைநிலை ஊழியர் வரைக்கும் எல்லாத்தையும் இணைச்சு எங்கே எந்த பிரச்சனைன்னு பார்த்து அங்கே போய் நாங்கள் அதை பண்ணுறோம். வர விவசாயிகளுக்கு கொடுக்குறோம். இந்த சேவை அடிப்படையில் என்ன சேவை அடிப்படையில்னா, நாங்கள் வந்து விவசாயிகளுக்கு வேண்டிய இடுபொருட்கள், அதாவது பார்த்திங்கன்னா இப்போ தென்னை டானிக் வந்து ஒரு விவசாயி வந்து கோயம்புத்தூரில் போய் அதை வாங்குறதுக்கு கஷ்டப்படுவார். அதுக்காக நான் என்ன பண்ணோம்னா, நாங்களே இங்கே வாங்கி வச்சு அதே விலைக்கு கோயம்புத்தூரில் கொடுக்குற விலைக்கு இங்கே நாங்கள் கொடுக்குறோம். இந்த வந்து தென்னை டானிக் மட்டும் இல்லாமல் வளர்ச்சி ஊக்கிகள் எல்லாமே நான் முதல்ல சொன்ன அந்த மெய்ஸ் மேக்ஸிம், அதாவது மக்காச்சோள மேக்ஸிமு, கிரவுண்ட் ரிச், அதாவது நிலக்கடலை ரிச்சுன்னு சொல்கிறது, இந்த மாதிரி வளர்ச்சி ஊக்கிகள்லாம் வாங்கி வச்சுருக்கோம். விவசாயிகள் வேணுங்கிறப்ப வந்து வாங்குறாங்க. அவங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி பூச்சி தொந்தரவோ நோய் தொந்தரவோ இல்லை விளைச்சலில் பிரச்சனையா இல்லை மண்ணில் பிரச்சனையானா அவங்களுக்கு நாங்கள் வந்து ஆலோசனைகளை வழங்கி அவங்களோட விளைச்சலை பெருக்கிறதுக்காக நாங்கள் இருக்கிறோம்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் எம் இளையராஜன் அவர்களை 09443673254 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.